இந்த நிகழ்வுகளிலே விளையாட்டுப் போட்டிகளிலே பங்கேற்ற அனைத்து வீரர்கள், வீராங்கனைகள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் வாழ்த்துகிறோம். ஆண்டவர் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நிறைவு பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். அதற்கு முன்பாக நாம் ஜெபித்து ஆசி கூற இந்த குருவை நிறைவு பெறும். அதைத் தொடர்ந்து வெற்றி பெற்றவர்கள் பரிசு பெற்றுச் செல்ல உங்களை அன்பாக அழைத்துக் கொள்கிறோம். ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல தந்தையே, மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமான இந்த பரிசுத்த நாளின் காலை பொழுதிலிருந்து இந்த மாலை பொழுது வரையிலும் எங்களுடைய சேகர பக்தி முயற்சி சங்கத்தின் பிள்ளைகளாக இந்த இடத்துல வந்து பல்வேறு விளையாட்டுகளிலே பங்கேற்று ஆண்டவரை மகிமைப்படுத்த ஆண்டவர் உதவி செய்திருக்கின்றீர். ஆண்டவரை உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதில் பங்கேற்ற அத்தனை திருச்சபைகளையும் திருச்சபையின் பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளிலே பரிசு பெற்றவர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். பரிசு பெற இயலாதவர்களையும் கடவுள் பலப்படுத்தி வருகின்ற நாட்களில் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கு ஆண்டவர் வழி நடத்துகிறார்கள். இந்த வேளையிலும் இந்த போட்டிகளுக்கு எங்களுக்கு இடமளித்து இந்த காரியங்களை மிக சிறப்பாக நடத்தி தந்த மலைவாழ் திருச்சபையின் போதகர், திருச்சபையின் செயற்குழு அங்கத்தினர்கள், பக்தி முயற்சி சங்க பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் அனைவரையும் நாங்கள் அனைத்தும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எல்லாவற்றையும் பொறுப்பாக நடத்திய சேகர திருமறை பக்தி முயற்சி சங்க செயலர் அவர்களுக்காகவும் பொறுப்பாளர்களுக்காகவும் நன்றி சொல்கிறோம். ஆண்டவர் அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த விரிந்த பரந்த நோக்கத்தோடு நாங்கள் தொடர்ந்து செயல்படவும், ஆண்டவரை பல்வேறு நிகழ்ச்சிகளை அமைத்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆதரவாக இருக்கவும் தொடர்ந்து எங்களையும் பயன்படுத்தும். இவைகளின் வழியாக திருச்சபைகளின் வாழ்வும் திருச்சபையின் ஒருமைப்பாடும் சிறப்பாக வளர்ந்து பெருக ஆண்டவர் உதவி செய்யும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் தாமே தொடர்ந்து எங்கள் மத்தியில் பெரிய காரியங்களை செய்வீராக. தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய பெயரில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆசீர்வாதம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் துணைவும் நம் அனைவரோடும் சிறப்பாக நமது சேகர திருச்சபையின் திருப்பணிகள் அனைத்தோடும் என்றுமான சதா காலங்களிலும் நிறைவாய் தங்கியிருப்பதாக. ஆமென்.
இந்த மாலை வேளையிலே சிறப்பாக இந்த விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுவதற்கு நமக்கு நல்ல ஒத்துழைப்பை தந்து இதை போட்டியை நடத்த அனுமதி தந்த மரியாதைக்குரிய சேகரத்து போதகர் அவர்களுக்கு சேகர பக்தி முயற்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு இந்த போட்டி இந்த இடத்திலே மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த மலவிளை திருச்சபையினுடைய பக்தி முயற்சங்க செயலர் இன்ஜினியர் நிஷாந்த் அவர்களுக்கு அனைத்து சேகர பக்தி முயற்சங்க ஆசிரியர்கள், செயலர்கள் மற்றும் மாணவர்களுடைய சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை முன்னின்று மிக சிறப்பாக மலவிளை திருச்சபையில் உள்ள சேகர கமிட்டி மற்றும் பக்தி முயற்சங்கம் ரோடு இணைந்து மிக சிறப்பாக அறிவுரை கூறி இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவி செய்த மலவிளை திருச்சபையினுடைய போதகர் அவர்களுக்கும் சேகர பக்தி சங்க சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு இன்றைக்கு மிக சிறப்பாக உணவை ஒழுங்கு செய்து, தேநீர் உதவி செய்து மற்றும் இந்த இடங்களை எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த இந்த திருச்சபையினுடைய மலவிளை திருச்சபையினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் ஒரு சிலர் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் சேகர பக்தி சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு ஒவ்வொரு திருச்சபையில் இருக்கக்கூடிய பக்திமேர் சங்கத்தினுடைய செயலர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு மிக சிறப்பாக பயிற்சி கொடுத்து சிறப்பான ஒரு சீருடைகளை ஒழுங்கு செய்து இந்த இடத்திலே காலை முதல் இதுவரை மிக சிறப்பாக இந்த விளையாட்டுப் போட்டி நடைபெறுவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பு தந்தீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விளையாட்டுப் போட்டி ஒரு புதிதாக நாம் ஒரு முயற்சியை நாம் எடுத்திருக்கிறோம். சேகர அளவிலே ஒரு விளையாட்டுப் போட்டி வருடந்தோறும் நடத்துவதற்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். நீங்கள் அனைவரும் நல்ல ஒத்துழைப்பை தந்தீர்கள். தொடர்ந்து இதே ஒரு ஒத்துழைப்பை நீங்கள் தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏதாவது தவறுகள் குற்றங்கள் இருந்தால் அதை மன்னித்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து தனிப்பட்ட நபர்கள் அதை நீங்கள் பேசுவதை விட.